சிவனின் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். சிவனுக்கு ஏன் அன்னாபிஷேகம் செய்யப்படுறாங்க தெரியுமா? இந்த ஐப்பசி பௌர்ணமியோட சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதனால கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கல்லினுள்ள இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரைக்குமே என அனைத்து உயிரினங்களும் உணவளிப்பவன் தான் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய ஐப்பசி மாதம் பௌர்ணமி இன்னைக்கு அனைத்து சிவாலயத்திலையுமே அன்னாபிஷேகமானது நடத்தப்படுவாங்க. அந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால மூடி அலங்கரித்து வழிபாடு பார்த்திங்களா செய்யப்படுவாங்க. கல்லினுள்ள இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரைக்குமே அனைத்து உயிர்களையும் உணவளிப்பவன் தான் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக தான் இந்த விழாவானது நடத்தப்படுது. ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம பார்க்கறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? ஜோதிடத்தில் சொல்லப்படும் அனைத்து 27 நட்சத்திரங்கள் சந்திரனோட மனைவியார் ஆவர். அதில் ரோகிணி நட்சத்திரத்தோடன் மட்டும் பெரிய அளவில் நாட்டம் இல்லாமல் இருந்தார். இதனை தன்னோட தந்தையிடம் ரோகிணி சொன்னாங்க. இதனால் தந்தை தட்சனால் உன் உடல் தேயட்டும் என சாபமிட்டார். அப்போது முதல் சந்திரனின் ஒவ்வொரு கலை குறைய தொடங்கி பொலிவிழந்து பின்னர் பார்த்திங்களா அவர் தன்னோட தவறை உணர்ந்து திங்களூரில் கைலாசநாதரை தன்னோட சாபத்தை தீர்க்க வணங்கிறாரு. சந்திரனோட 16 கலைகளில் 3 கலைகள் மட்டும் மீதம் இருந்த நிலையில் சிவபெருமான் சந்திரனோட வேண்டுதலை ஏற்று அவருக்கு அருள் புரிகிறாரு. அந்த மூன்றாம் பிறையை தன்னோட தலையில சூடினாருங்க. ஐப்பசி பௌர்ணமியின் சிறப்புகள். சிவனை பிடித்த பிரம்மத்தி தோஷம் எப்படி விடுபட்டார் தெரியுமா? இருந்தால் கூட உன் சாபம் முழுமையாக நீங்காது, உன் பொலிவு முழுமையாக தேய்ந்து மறைந்து அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து பிரகாசித்து பின்னர் தேய்வதுமாக இருக்கும் என சரணடைந்து இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மிக பிரகாசமாக இருக்கும் என அருளினார். அதன் காரணமாக ஐப்பசி மாத பௌர்ணமி மிக விசேஷமாக சிவாலயங்களில் கடைபிடிக்கப்படுதுங்க. மேலுமே அறிவியலும் ஆன்மீகமும். சந்திரன் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் பிரகாசிப்பார் என ஆன்மீகம் உணர்த்தியது. அதே போல அறிவியலுமே பூமிக்கு அருகே சந்திரன் உருவாவதனால மிக பிரகாசமாக தன்னோட ஒளியை, முழு ஒளியை பூமிக்கு வீசுவதாக வானவியல் அறிவியலுமே தெரிகிறது. அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் ரொம்ப முக்கியங்க. சிவபெருமான் அன்னாபிஷேக பிரியர். இவருக்கு ஐப்பசி பௌர்ணமி அற்புத தினத்தில் அன்னாபிஷேகமும் பல்வேறு பொருட்களால் அபிஷேகமானது செய்யப்படுவதும் வழக்கமாகவே இருக்குது. இந்த அற்புத தினத்தில் தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் இது எல்லாத்தையுமே அபிஷேகம் செய்யப்படுவது வழக்குங்க. இவற்றிலும் சரிங்க மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே. சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்க கூடாது அப்படிங்கிறத உணர்த்துவதாகத்தான் அன்னாபிஷேகமானது செய்யப்படுதுங்க. பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என பஞ்சபூதங்கள் சேர்ந்ததால் ஆகிறது. பஞ்சபூதங்களால் ஆன இந்த அன்னம் மனிதனுக்கு இன்றியமையாத உணவாக இருக்குங்க. அன்னாபிஷேகம் செய்யும் முறை பார்த்தீங்களா, ஐப்பசி பௌர்ணமி நாளில் முதல்ல 5 வகை பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் நன்கு வடித்து ஆற வைத்து தேவையான அளவு நீரை சேர்த்து அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். தற்போது அன்னாபிஷேகத்தின் போது காய், கனிகள், அப்பளம், வடை கூட சேர்த்து செய்யப்படுவாங்க. இந்த அன்னாபிஷேக அன்னம் 2 நாளிகை, அதாவது 1.5 மணி நேரம் அப்படியே வைத்திருப்பாங்க. அந்த நேரத்தில் யஷீர் வேத பாராயணம், ருத்ரம், சமகம் ஆகியவை எல்லாமே பாராயணம் செய்யப்படுவது வழக்கமாகவே இருக்குங்க. இந்த நேரத்தில் மிகவும் கதிர்வீச்சு இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த அன்னத்தை கோயில் குளத்தில் அல்லது ஆற்றில் கரைத்து விடுவாங்க. அது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாகி விடுங்க. அன்னாபிஷேகத்தோட பலன்கள் ரொம்ப சிறந்ததுங்க. அன்னாபிஷேகத்தை கண்டவங்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழியுமே சொல்லப்படுதுங்க. அன்னாபிஷேகத்தை கண்டாலே தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல லாபம் பெருகும். வாழ்வில் இல்லை அப்படிங்கன்னு சொல்லாத அளவுக்கு உணவு எப்போதுமே கிடைக்கும். நிதிநிலை எப்போதுமே சீராக இருக்கும். பிரம்மாவுக்கு அதிக கோவில்கள் இல்லையே, ஏன் தெரியுமா? இந்தியாவில் உள்ள பிரபல பிரம்மா கோவில்கள். அன்னாபிஷேக பிரசாதம் உண்டாலே மங்காத தோற்றப்பொழிவு கிடைக்கும் அப்படின்னு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவும் இருந்து வருது. முதல்ல நம்ம அன்னாபிஷேகம் அப்படின்னா என்ன? பிரபஞ்சத்தை ஆளும் சக்தியான சிவபெருமானுக்கு சோறு, பழங்கள், காய்கறிகள் என்று உணவுகளால் அலங்கரித்து ஈசனை வழிபடுவது தாங்க அன்னாபிஷேகம். அன்னம் அப்படின்னா சாதம். மேலுமே இந்த அன்னாபிஷேகம் அனைத்து அபிஷேகம் செய்வது அன்னாபிஷேகம். இது மேலுமே இந்த மாதிரி ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகமானது நடக்குங்க. முழு நிலவு உதிக்கும் பௌர்ணமி நாள் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கு. இதில் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுங்க. அன்னாபிஷேகம் அலங்காரத்தில் தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. ஒவ்வொரு சோற்று பருகையும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுது. மேலுமே இந்த இது பார்த்தீங்களா, எனதே தான் அன்னாபிஷேகம் செஞ்ச சிவலிங்கத்தை கண்டாலே கோடி லிங்க தரிசனம் செஞ்ச பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழிக்கு உண்மையான அர்த்தமே அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவங்களுக்கு சொர்க்கம், மறுபிறவி இல்லை அப்படிங்கிறது அர்த்தமாகவும் சொல்லப்படுது. முதல்ல யார் அன்னாபிஷேகம் தொடங்கியது தெரியுமா? மாபெரும் சிவபக்தனான ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டி முடித்து ஒவ்வொரு ஆண்டுமே அன்னாபிஷேகம் செஞ்சாரு. தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெரிய லிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் செய்வது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. இருந்தால் கூட அதை விடாமல் செஞ்சு வருவார்.
அது மாதிரி சொர்க்கம் மட்டுமல்லங்க, நோய்கள் தீரும், வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுங்க. காய்கனிகள், உணவுகள், சாதம் அப்படின்னு வெவ்வேறு உணவு பண்டங்களால் செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. இந்த பிரசாதத்தை வாங்க நிறைய மக்கள் பார்த்தீங்களா இருப்பாங்க. இதை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நோய்கள் தீரும், வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் 2025 தேதி நேரம் பார்த்தீங்களா சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நவம்பர் 5 புதன்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர தோஷமே நீங்குங்க. அன்னாபிஷேகம் என்று ஈசனை தரிசித்தால் ஜாதக ரீதியான சந்திர தோஷமே நீங்கும். சந்திரனோட சாபம் நீங்கியதுனால் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மனக்கவலை, மனக்குழப்பம், ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமான நிலை எல்லாத்தையுமே நீங்கள் அன்னாபிஷேகம் தரிசனம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இறைவன் அனைத்து பொருளிலுமே பரபிரம்மமாக நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த அன்னாபிஷேகமானது நடத்தப்படுதுங்க. இத்தகைய ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில வருதுங்க. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது ரொம்ப சிறப்புங்க. சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டால் கூட வருடத்திற்கு ஒரு முறை ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுது. கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமையில செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது ரொம்ப சிறப்புக்குரிய விஷயங்க. ஈசன் உலக உயிர்கள் அனைத்தையும் படி இழந்த தினமாக இந்த நாளை புராணங்களுமே சொல்லப்படுது. இறைவன் அனைத்து பொருளுமே பரபிரம்மமாக நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே இந்த அன்னாபிஷேகமானது நடைபெறுதுங்க. இத்தகைய ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி இன்னைக்கு புதன்கிழமையில வருதுங்க. நவம்பர் 4ஆம் தேதி பார்த்தீங்களா இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 மணி வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குங்க. அன்றைய தினம் பார்த்தீங்களா காலையிலேயே 10:15 மணிக்கு அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பெரும்பாலுமே அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களுமே மாலை நேரத்தில் தான் நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலோட பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் இருக்குது. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரமும் வரும் நாளில் அன்னாபிஷேகமானது நடத்தப்படுவது மிக மிக விசேஷமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளில் தான் நடத்தப்படுவது வழக்கம். பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலே அனைத்து விதமான கஷ்டங்களுமே நீங்கி சுபயோகமான வாழ்க்கையும் அமையும், முக்தியுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலுமே மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சிவனின் அருளால் நல்லதாகவே நடக்குங்க. நம்பிக்கையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அன்னாபிஷேகத்தை பார்த்தாலே கோடி புண்ணியங்க. நீங்கள் மறக்காமல் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் அன்னாபிஷேகம் அப்படின்னா என்ன, இதில் நாம் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, சிவலிங்கத்திற்கு ஏன் இந்த அன்னாபிஷேகத்தை செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்குங்க. சிவபெருமானின் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். All viewers, thank you.